Hello friends, mister Vot Tamil. எலுமிச்சை தீபம் ஏற்றும் முறையும் அதனால் ஏற்படும் பலன்களும். பெண் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதிலும் குறிப்பாக துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழ தீபம் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு என்றாலே அதில் எலுமிச்சை தீபம் கண்டிப்பாக இருக்கும். இந்த எலுமிச்சை தீபம் ஏற்றவும் சில விதிமுறைகள் உண்டு. அதை சரியான முறையில் கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் உடனே நிறைவேற்றப்படும் என்று சொல்லப்படுகிறது. அந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். எலுமிச்சை தீபம் ஏற்றும் முறை. முதலில் எலுமிச்சை தீபத்தை ஏற்றுவதனால் கிடைக்கும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த தீபத்தை ஏற்றி அன்னையை வணங்கும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைவரும் நிறைவேறும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நம்முடைய கர்மாக்களும் குறையும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பிறவியில் நாம் தெரியாமல் செய்த சிறு தவறுகளும் பாவங்களும் மன்னிக்கப்படும். இந்த எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம்முள் இருக்கும் கெட்ட எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நல்ல ஆற்றல் நமக்குள் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பார்ப்போம். தீபம் ஏற்றும் பொழுது பலரும் எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து அதன் சாறை பிரிந்து விடுவார்கள். அதன் பிறகு எலுமிச்சம்பழத்தை தலைகீழாக திருப்பி தோல் பகுதி உள்புறம் இருக்குமாறும் சாறு வெளியேறிய பகுதி வெளிப்பக்கம் இருக்குமாறும் வைத்து தீபம் ஏற்றுவார்கள். இது ஒரு தவறான முறையாக சொல்லப்படுகிறது. பழத்தை அறுத்து சாறை பிழிந்துவிட்ட பிறகு அப்படியே அதில் எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பழத்தை திருப்பி தீபம் ஏற்றக்கூடாது. இதற்கு காரணம் எலுமிச்சம்பழத்தில் உள்ள அமிலம் நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜிகளை அழிக்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது. அதில் எண்ணெய் ஊற்றி ஏற்றும் பொழுதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். பழத்தை திருப்பி அதன் தோலில் எண்ணெய் ஊற்றும் பொழுது நமக்கு எந்த பலனும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி எந்த ஆலயத்தில் இந்த தீபத்தை நாம் ஏற்றினாலும் அந்த தீபத்தின் முன்பு குறைந்தது ஐந்து நிமிடங்கள் நின்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பழத்தில் இருந்து வரும் ஆற்றலும் அந்த தீபத்தின் ஆற்றலும் நம்முடைய வேண்டுதலை பலிக்க செய்யும். ஆகையால் தீபம் ஏற்றிவிட்டு உடனே ஆலயத்தை வலம் வர செல்லாமல் தீபம் ஏற்றி சிறிது நேரம் தீபத்தின் முன் அமர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்கள், கர்மா தவறுகள் அனைத்தும் நீங்க வேண்டுதலை நிறைவேற்றி தருவதோடு அன்னையின் பரிபூர்ண ஆசியும் நமக்கு பெற்றுத்தரும். ஆகையால் தான் இந்த கனிக்கு ராஜகனி என்று பெயர். மற்ற எந்த கனியிலும் இல்லாத சிறப்பு அம்சம் இந்த எலுமிச்சம்பழத்திற்கு இருப்பதற்கான முக்கிய காரணமும் இதுதான். இனி ஆலயத்தில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது இதுபோல் ஏற்றி வழிபடுங்கள். அன்னையின் பரிபூரண அருளை பெறலாம். இந்த தீபம் துர்க்கை அம்மனை தவிர வேறு எந்த கோயிலில் வேண்டுமானாலும் ஏற்றி வழிபடலாம். வழிபட்ட பின்னர் அங்கு சிறிது நேரம் அமர்ந்து அம்மனை மனமுருக வேண்டுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.